புரட்சி தலைவர் எந்த மேடையில் எப்போ பேசினாலும் சரிங்க, என்ன பேசுவார்? என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே அப்படின்னு பேசுவார். ஏன் அப்படி பேசுவார் சொல்லுங்க? வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ம் எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே அப்படின்னு புரட்சித் தலைவர் ஏன் பேசுகிறாருன்னா, ஒவ்வொரு தாய்மார்களையும் தன் பெற்ற அன்னையாக நினைக்கக்கூடியவர் நமது புரட்சி தலைவர். அதே போல் தாய்மார்கள் அனைவரும் புரட்சி தலைவரை தான் சொந்த மகனாக நினைப்பாங்க, எங்கள் வீட்டு பிள்ளையா நினைப்பாங்க. ஒரு டைமு மதுரையில் ஒரு ஷூட்டிங்கில் புரட்சி தலைவர் இருக்கிறாரு. புரட்சி தலைவரை பார்க்கறதுக்காக நிறைய ஆண்கள் பெண்கள் நிறையா வர்றாங்க. குறிப்பாக தாய்மார்கள் ரொம்ப குமிஞ்சிடுறாங்க தலைவரை பார்க்க. புரட்சி தலைவர் அந்த படப்பிடிப்பு இடைவேளையில் அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பாட்டியம்மா வந்து, ராசா, என் மகராசா, நீ நல்லா இருக்கிறியா சாமி, நீ நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே புரட்சி தலைவர் அந்த அம்மா கிட்ட, நான் நல்லா இருக்கிறேம்மா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு என்ன குறை சாமி, எல்லாம் உன் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் குடும்ப விஷயத்தெல்லாம் கேட்குறாரு புரட்சி தலைவர். ஆமாம், உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, பாட்டியம்மா, ராசா எனக்கு ரெண்டு பசங்க சாமி, ஒரு பையன் இராணுவத்தில் இருக்கிறா அப்படி, இன்னொரு மகன் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தலைவர் யோசிக்கிறாரு, சினிமாவிலையா, யாரா இருக்கும் அப்படின்னு புரட்சி தலைவர் கேட்குறாரு. உடனே அந்த பாட்டியம்மா சொல்கிறாங்க, ராசா சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற என் மகன் நீதான் ராசா, நீதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தலைவர் மெய் சிலிர்த்து அந்த அம்மாவை அப்படியே அணைச்சிக்கிறாரு. ம் அந்த தாய் உள்ளத்தை கண்டு மெய் சிலிர்க்கிறாரு. அதுவும் தலைவர் அப்பயே பாடி இருக்கிறாருங்களே. ம் பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைச்சி பிள்ளை என வாழ்பவன்டா, பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைச்சி பிள்ளை என வாழ்பவன்டா, அந்த பெருமைகளை சேர்ப்பவன்டா.
பார்த்தீங்களா? ம் இன்னொன்று பாருங்க. அப்போல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டேன்னு. ஆனால் நமது புரட்சி தலைவர் ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடித்தார். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. பல்லாண்டு வாழ்க படம், புரட்சி தலைவர் Latha, M N Nambiar, P S Veerappa, V K Ramasamy, Thengai Srinivasan, Ishari Velan, R S Manohar, Gundumani, இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்த படம். இந்த படத்தினுடைய பெரும்பகுதி காட்சிகள் கர்நாடக மாநிலம் கலசரபுராவில் நடந்தது. காட்சி பிரகாரம் புரட்சி தலைவர் அந்த கைதிகளை வச்சு அவங்கள திருத்துறதுக்காக ஒரு பாலடைஞ்ச பங்களாவில் மாதிரி ஒரு செட் போடணும். இதுக்காக செட் போட்டாங்க. பலமான காற்று அடித்ததுனால ரெண்டு முறை போட்ட செட்டும் வீணாக போனது. உடனே புரட்சி தலைவர் சொல்கிறாரு, அதிகமாக காற்றடிக்காத மாதிரியான இடம் பார்த்து செட் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அவங்க பார்த்த வகையில் பலமான காற்றடிக்கக்கூடிய ஒரு இடம்னா அங்கே ஒரு குன்று பகுதி, ஒரு சின்ன ஒரு மலைப்பகுதி மாதிரி இருக்குது. அந்த இடத்துல செட் போடலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அங்கே செட் போடணும்னா அந்த பொருட்கள்லாம் அங்கே கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு வரத்துக்கு போகிறதுக்கு செலவு ஏகப்பட்ட செலவாகும். அதனால என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஊர் மக்களுடைய பிரதானமான தொழில் என்ன தொழில்னா கல் உடைக்கிற தொழில். ஆக புரட்சி தலைவர் யோசிக்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஊர் மக்களுடைய தொழிலாளர்கள் ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க எல்லாத்தையும் வச்சு அந்த குன்றை தகர்த்தெறிஞ்சு அதன் மூலியமாக கிடைச்ச கற்களையே வச்சு மிக மிக ஸ்ட்ராங்கான ஒரு கட்டடத்தை உருவாக்கிறாங்க ஷூட்டிங்காக. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, மூணு விஷயங்களை கவனிக்கணும். நான் சொன்னல மூணு மாங்க அடிச்சிட்டாருன்று. ஒன்று, குறைஞ்ச செலவுலையே செட் போட்டாச்சு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அந்த குன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த குன்றை சுற்றி தான் அந்த ஊர் பகுதி மக்கள் தங்கள் ஊருக்கு தங்கள் இல்லங்களுக்கு போக வேண்டிய சூழல் இருந்துச்சு. இப்போ அந்த குன்றை தகர்த்து எடுத்ததுனால மக்கள் சுலபமாக எளிய முறையில் சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு நேரடி தடம் உருவானது. ரெண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலாளர்கள் ஒரு மாதம் அங்கே வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு அதிகபட்சமான ஊதியமும் கிடைச்சது. பார்த்தீங்களா எப்படிங்க? இப்போ பார்த்தீங்களா, புரட்சி தலைவர் ஒரே கல்லில் மூன்று மாங்காய் அடிச்சிட்டாரு. அதை விட நம்ம எல்லாருமே அங்கே இருந்தவங்க எல்லாருமே மனசு நெகிழுற மாதிரி ஒரு வேலையை செஞ்சாருங்க புரட்சி தலைவர். அது என்ன தெரியுங்களா? ம் புரட்சி தலைவர் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கல் உடைக்க சொன்னார், அவங்களுக்கு ஊதியமும் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்காந்துருந்தாருங்களா? நானும் ஒரு தொழிலாளி தான்ட்டு அந்த தொழிலாளர்கள் தோழர்களோட தானும் ஒரு தொழிலாளியாக இருந்து கல்லை உடைச்சாருங்க நமது மக்கள் திலகம். நினச்சி பாருங்க, யாருங்க இதெல்லாம் செய்வா? ம்? ஆக தான் சொன்னதற்கு தானே ஒரு முன்னுதாரணமாக இருந்தார். தான் பாடிய பாடலுக்கு தானே ஒரு முன்னுதாரணமாக இருந்தார். என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? அவர் பாடினது தான். லல்லல்லா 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 லல்லல்லா. கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்கள் கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தார்? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து இந்த கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தார்? ஏ செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.